அணி இலக்கணத்தில் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த தற்குறிப்பேற்ற அணி என்பதை பற்றி பார்க்கலாம். இது எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தாலும் அதில் உள்ள சில குறிப்புகளை மட்டும் பார்ப்பதற்காகத்தான் இந்த வீடியோவில் நான் பதிவேற்றிருக்கின்றேன். தற்குறிப்பேற்றம் என்றால் தன் குறிப்பு ஏற்றம். குறிப்பு என்றால் கற்பனை என்று பொருள். ஒரு கதையை விவரிக்கிற பொழுது, பாடலாக எழுதுகிற போது புலவர் அந்த கதைக்கு ஏற்றவாறு அங்கு இருக்கக்கூடிய பொருளை தனது கற்பனையில் அழகாகவும் மிகவும் அழுத்தமாகவும் அந்த கதை ஓட்டத்தில் கூறுவதுதான் தன் குறிப்பேற்றம், தற்குறிப்பேற்றம் என்று பொருள். அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய தண்டி அலங்காரம் என்ற நூல் நூற்பா 56இல் இதை பற்றி பேசுகிறது. பெயர் பொருள், அல் பொருள் என இரு பொருளினும் இயல்பின் வினைதிறன் அன்றி அயலொன்று தான் குறித்து ஏற்றுதல் தற்குறிப்பேற்றம் என்று நூற்பா சொல்லுகிறது. பெயர் பொருள் அப்படின்னா அசையாத பொருள், அசையும் பொருள், சாரி. அல் பொருள் அப்படின்னா அசையாத பொருள். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அசையக்கூடிய பொருளையும் ஓரிடத்திலேயே நிலையாக நிற்கக்கூடிய பொருளையும் தான் கதைக்கு ஏற்றவாறு அதனுடைய இயல்பிலிருந்து மாற்றி தனது கற்பனையை ஏற்றி கூறுவதுதான் தற்குறிப்பேற்றம் என்பது அதனுடைய பொருள். இப்போது பெயர் பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பொருளை கதை ஓட்டத்திற்கு தகுந்தாற் போல மகிழ்ச்சியாகவோ வருத்தமாகவோ இரங்கலாகவோ தெரிவிக்கக்கூடிய கற்பனையில் ஏற்றி சொல்லக்கூடிய ஒன்றுதான் பெயர் பொருள் தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு பேர். இப்போது சிலப்பதிகாரம் ரொம்ப அழகான இதை போன்ற தற்குறிப்பேற்ற அணியை நிறைய இடங்களில் நமக்கு சொல்லுகிறது. அதில் ஒரு இடம், வையை என்னும் பொய்யா குலக்குடி தையற்கு உருவது தானறிந்தனல் போல் புண்ணிய நறுமலர் ஆடை.
இதனுடைய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்கள் அதை பார்த்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.